எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கீழே வந்து இந்த பூச்சி கிடந்துச்சுங்க. இது எறும்பெல்லாம் கடிச்சிட்டு இருந்துச்சு, துடிச்சிட்டு இருந்துச்சு. சரின்னு ரெண்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வைக்கலான்னு வச்சேன். இந்த இந்த டப்பாவில் இந்த பாக்ஸில் வச்சேன். இன்னொன்று இருந்துச்சு ஒரே சைஸு, கொஞ்சம் கலர் வேறு மாதிரி, அதையும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஒரு அஞ்சாறு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் வச்சு. இன்றைக்கி கீழே ஏதோ ஒன்று கிடக்குது பச்சை கலரான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இது பூச்சி, பட்டு பூச்சி மாதிரி இது பெருசாகி எவ்வளோ அழகாக இருக்குல்ல. டிசைன் பாருங்க, இராணுவ உடை அணிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி இருந்த இது இப்படி ஆகிவிட்டது. கண்ணு பார்த்தீங்களா, கண்ணில் கூட டிசைன். இப்படி பார்த்தா இப்படி படுத்துரு நேராக படுத்துருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கால் பாருங்க எப்படி இருக்கு கீழே. இதை நான் செடிக்குள்ளே கொண்டு போய் விட போகிறேன். இது ஏதோ நான் பட்டுப்பூச்சியோட ரெக்கையெல்லாம் கிழிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டேன். பார்த்தா இதோட டிசைனே அப்படி தான் போல இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற மாதிரியே தான் இந்த பக்கமும் இருக்குது. உடம்பும் அதே கலரில் இருக்குது, பச்சை கலரில். செடிக்குள்ளே விட்டு அந்த பச்சை கலருக்கு தெரியவே தெரியாது. செடி மேலே விடுறேன். செடியை பார்த்தாலும் சந்தோஷமாயிரும் அதுக்கு. இலையெல்லாம் கடிச்சு திங்க போகுது. எனக்கு காற்றுக்கு ஆடுறதுல அதுவும் சேர்ந்து ஆடுது.
இந்த மாதிரி பூச்சி பார்த்துருக்கீங்களா? கூட்டுப்புழு பார்த்துருக்கேன், butterfly யோட கூட்டுப்புழு பார்த்துருக்கேன். அது குட்டியாக இருக்கும். இதை வி அதை விட ஒரு அஞ்சு மடங்கு பெருசாக இருக்குது இது. இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த butterfly மாதிரியே இல்லாமல் வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி பூ பார்த்துருக்கீங்களா? இதுக்கு என்ன பேருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. அழகாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இலையும் அதுவும் ஒரே கலரில் இருக்குது. காற்று வீச அதுவும் அசைஞ்சிட்ருக்குது பாருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்திருக்கா? எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடியை இலையெல்லாம் கடிச்சு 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 இலையே இல்லாமல் இருந்துச்சு. பார்த்தா இது தாங்க பண்ணியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.